காரணமே இல்லாம திடீர்னு சிவபெருமான் மேல ஒரு ஈர்ப்பு வரும். வேற யாராவது கும்பிடுறத பார்த்து உங்களுக்கும் சிவனை வழிபடணும்னு தோணலாம். இல்ல ஏதாவது வீடியோஸ் பார்த்து தோணலாம். இல்ல தானா உங்களை அறியாம தோணலாம். இதுக்கெல்லாம் காரணம் நீங்க சிவனை தேர்ந்தெடுக்கல, அவர் முடிவு பண்றாரு யாரு அவரை கும்பிடணும் கும்பிடக்கூடாதுன்னு. சாதாரணமாலாம் சிவபெருமான கும்பிட முடியாது, அவரோட அருள் வேணும். அவரோட அருள் இருந்தா மட்டும்தான் அவரை கும்பிட முடியும். அவனருளாலே அவன் தாள் வணங்கி, அவர் நினைத்தால்தான் அவரை வழிபட முடியும். அவர் நினைத்தால்தான் அவர் சன்னதி அடைய முடியும். அவர் நினைத்தால்தான் சிவநாமம் சொல்ல முடியும். அவர் நினைத்தால் மட்டும்தான் அவரையே நினைக்க முடியும். நீயே விட்டாலும் உன்னை அவனருளாலே அவன் தாள் வணங்கி, அவர் நினைத்தால்தான் அவரை வழிபட முடியும். அவர் நினைத்தால்தான் அவர் சன்னதி அடைய முடியும். அவர் நினைத்தால்தான் சிவநாமம் சொல்ல முடியும். அவர் நினைத்தால் மட்டும்தான் அவரையே நினைக்க முடியும். நீயே விட்டாலும் உன்னை அவன் விடமாட்டான், அவனை விட்டாலும் நீ விடமாட்டாய். சிவாய நமக.
ஓம் நம சிவாய. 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 ஓம் நம.